அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிமா பிறந்த எல்லாருக்குமே அஞ்சு நேர தொழுகைகள் வந்து கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கு. நம்ம தொழுகிற தொழுகை எல்லாமே சரியான முறையில தான் இருக்கா, நம்ம சரியான முறையில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தொழுகிறோமா, சரியான முறையில தான் நம்ம Dua செய்யறோமா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு தொழுகையோடைய நிபந்தனைகள், ஷர்த்துகள், ருக்குன்கள், அதோட வாஜிபுகள், அதோட சுன்னத்துகள் எல்லாமே தெரிஞ்சு வைக்கிறது தான் மிக முக்கியமான அவசியமா இருக்கு. மார்க்க கல்வியை கற்கிறது ஒவ்வொரு முக்மீனிடத்திலையுமே கட்டாய கடமையாவே இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் வந்து ஒரு கல்வியை நாடி பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் சொர்க்கத்தோடைய வாசலை வந்து எளிதாக்கி தர்றேன் அப்படின்றத கூறுறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் நிறைய கற்று பிறர்க்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுப்போமாக. நம்ம இந்த வீடியோல தொழுகையோட வாஜிபுகள் என்ன, சுன்னத்துக்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யறதுனால தொழுகை வந்து மறுக்கப்படுது, வெறுக்கப்பட்ட காரியங்கள் தொழுகையில என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். யாருமே ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் பாருங்க. ஒரு நாளைக்கு நம்ம ஃபோன் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ மணி நேரங்கள் வந்து அந்த ஃபோன்லயே டைம் ஸ்பெண்ட் பண்றோம். நிறைய வீடியோக்கள், பாடல்கள், படங்கள் எல்லாமே பார்த்து தான் நம்மளுடைய நாளையும் பொழுதையும் கழிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமயத்துல நம்மளுடைய மார்க்க அறிவுக்காக ஒரு அரை மணி நேரத்துல டைம் ஸ்பெண்ட் பண்றது தப்பே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொழுகையுடைய வாஜிபுகள் வந்து எட்டு இருக்கு. எட்டு செயல்கள் வந்து வாஜிபா அமையுது. தொழுகையுடைய ருக்குன்கள் அல்லாத அவசியமான அமல்களை வந்து என்னன்னு சொல்றோம்னா வாஜிபுன்னு சொல்றோம். ஏற்கனவே நம்ம போன வீடியோல ருக்குன்களும் ஷர்துகள் பற்றி பார்த்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ருக்குனுமை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திருந்தோம். வாஜிபு வந்து அவசியமாக கட்டாயமாக இந்த அமல்களை செஞ்சே ஆகணும் அப்படின்றதுதான். இந்த இதுல எதையாவது வேண்டுமென்றே விட்டுட்டா தொழுகையே வீணா போயிடும். ஒருவர் இந்த செயல்கள்ல எதையுமே அவசியமானது அப்படின்றத அறியாம விடுறதோ அல்லது மறதியில விடுறதோ அது வந்து மன்னிக்கப்பட்டது. இறுதியில அவங்க வந்து இதுல ஏதாவது ஒரு செயலை விட்டுட்டாங்க அப்படின்னா தொழுகையோட இறுதியில ரெண்டு சஜிதா வந்து அவங்க செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அது எல்லாமே நம்ம வரக்கூடிய பாடங்கள்ல பார்க்கலாம். ருக்குன் மற்றும் வாஜிபு ரெண்டுத்துக்குமே இடையில வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருக்குன் வந்து கண்டிப்பா செய்யணும் அப்படின்றதுதான். ருக்குனை விடுறதுனால தொழுகை வந்து சரியாகாது, தொழுகை வீணாகிடும். வாஜிபு வந்து ஒருத்தருக்கு மறதியா விட்டுட்டாரு அப்படின்னா அந்த மறதிக்காக நம்ம வந்து சஜிதா சஹவு செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ருக்குன் என்பது வாஜிபை விட மிக கட்டாயமான ஒன்னாகவே இருக்கு.
வாஜிபுகளோட விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தொழுகையில முதல் வந்து தக் தஹ்ரீமா தக்பீர் அல்லாத மற்ற தக்பீர்கள் அனைத்துமே வாஜிபு தான். இந்த தக்பீருக்கு தக்பீருல் இன்திகால், அதாவது ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுறது அப்படின்றத கூறுறாங்க. நம்ம ஏற்கனவே ருக்குன்ல பார்த்திருப்போம். கண்டிப்பா Allahuakbar அப்படின்னு கூறிதான் தொழுகை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். Allahuakbar அல்லாம மற்ற ஏதாவது வார்த்தையை கொண்டு நம்ம தொழுகை ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த தொழுகை வந்து அங்கீகரிக்கப்படாது அப்படின்றது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுகையில குனியும் போதும் எழும் போதும் நிற்கும் போதும் உட்காரும் போதும் தக்பீர் கூறுறவங்களாகவே இருந்திருக்காங்க. அவ்வாறே அபுபக்கர் அலி அன்ஹாவும் உமர் அலி அன்ஹாவும் தொடர்ந்து தக்பீர் கூறுறவங்களாவே இருந்திருக்காங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த தக்பீரை வாழ்நாள் முழுவதுமே தொடர்ந்து வந்து செஞ்சிருக்காங்க. நான் எப்படி தொழுதிருக்கணும் அதே போல என்னைய பார்த்து தொழுவுங்க அப்படின்றத ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு கற்றுத்தந்த வழிமுறையாகும். ரெண்டாவது, இமாம் மற்றும் முன்ஃபரித் தனியா தொழுபவர் வந்து ருக்குல இருந்து எழுகும்போது சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்றத கூறணும் இன்ஷா அல்லாஹ். அதாவது ருக்குல இருந்து எழும்போது சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்றத கூறணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகைக்கு நிற்கும் போது தக்பீர் கூறுறவங்களாகவும் ருக்கு செய்யும் போது தக்பீர் கூறுவாங்க. ருக்குல இருந்து தனது முதுகை வந்து உயர்த்தினாங்க அப்படின்னா சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு கூறுபவங்களாகவும் இருந்திருக்காங்க. மூன்றாவது, இமாம் தொழுகை நடத்துபவர் வந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு கூறின உடனே மக்மூம், அதாவது இமாமா பின்தொடர்ந்து தொழுகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படின்னு கூறணும். ஆனா இமாமு மற்றும் முன்ஃபரிது, அதாவது தனியா தொழுகிறவங்க வந்து சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு கூறின உடனே ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படின்னு கூறுறது சுன்னத்தாகும். இவ்விரண்டையுமே கூறுவது இவ்விருவருக்குமே சுன்னத்தானதுதான். அதாவது இமாமுக்கு பின்னின்று தொழுகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லது தனியா தொழுகிறவங்களாக இருந்தாலுமே சரி, ருக்குல இருந்து எழுந்ததுக்கு அப்புறமா சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் கூறணும். அதை தொடர்ந்து ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படின்னு கூறுறது சுன்னத்தாகவே இருக்கு. அப்படின்னா இமாம் ஏற்படுத்தப்பட்டதெல்லாம் அவரை பின்பற்றுவதற்காக தான். ஆகவே அவருக்கு முரண்பட்டு நடக்காதீர்கள். அவர் ருக்கு செய்தால் நீங்களும் ருக்கு செய்யுங்கள். அவர் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று கூறினால் நீங்கள் ரப்பனா லக்கல் ஹம்து என்று கூறுங்கள் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. நான்காவது வாஜிபு, ருக்குல இருக்கும்போது ஒரு முறை வந்து சுபஹான ரப்பில் அலீம் அப்படின்னு கூறணும். மூன்று முறை நீங்க கூறுறது வந்து சுன்னத்தா இருக்கு. சுஜூதுல இருக்கும்போது சுபஹான ரப்பில் அஹ்லா அப்படின்னு கூறணும். அதையும் நீங்க மூணு முறை கூறுறது சுன்னத்தாகவே இருக்கு.
ஆறாவது வாஜிபு, ரெண்டு சஜிதாவுக்கு இடையில உட்காரும் போது ரப்பிக ஃபிர்லி, அதாவது முதல்ல நம்ம சஜிதா செஞ்சுடுறோம். சஜிதாவோட இருப்புல லை கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து இன்ஷா அல்லாஹ் அமர்ந்து என்ன சொல்லணும்னா ரப்பிக ஃபிர்லி அப்படின்னு கூறணும். அதுக்கப்புறமா எழுந்து நின்று திருப்பி நம்ம வந்து அடுத்த சஜிதாவுக்கு போகணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த ரக்காயத்து போகணும் இன்ஷா அல்லாஹ். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரெண்டு சஜிதாவுக்கு இடையில வந்து ரப்பிக ஃபிர்லி ரப்பிக ஃபிர்லி என்று கூறுபவர்களாகவே இருந்திருக்காங்க. ஏழாவது வாஜிபு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரக்காயத்துல ரெண்டாவது சஜிதாவை முடிச்சதுக்கு அப்புறமா முதல் தஷாதுல அமர்றோம் இல்லையா, அதாவது அத்தியாத்துல ஓதுவது வந்து அத்தியாத்து ஓதுவது வந்து வாஜிபு கட்டாயமா இருக்கு. ஆனால் இமாம் வந்து மறதியா எழுந்துட்டாங்க அப்படின்னா மக்மூம் அவங்களும் வந்து த தஷஹுத் அத்தியாத்துல உட்காராம உட்கார்ந்து அத்தியாத்தை ஓதாம இமாமை பின்தொடர்றாங்க அப்படின்னா அது வந்து பின்னாடி நின்று தொழுகிறவங்களுக்கு அவங்க மீது குற்றமாகாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இமாம் வந்து எதை செய்யறாங்களோ அதை பின்பற்றி செய்யறது தான் பின்னாடி உள்ள மக்மூங்கள் மீது கடமையா இருக்கு இன்ஷா அல்லாஹ். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முதல் தஷஹதை வந்து மறந்துட்டு எழுந்திருச்சு ஆஹ் மீண்டும் வந்து தஷஹதோட பக்கம் அவங்க வந்து வரலையாம். அப்ப தொழுகையோட இறுதியில வந்து சஜதா சகவு செஞ்சு அந்த குறையை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு அப்துல்லா இப்னு மாலிக் இப்னு முஹைனார் அலி வந்து அறிவிக்கிறாங்க. எட்டாவது வாஜிபு தஷஹது ஓதுவதற்காக அமர்றது. அமர்ந்து நம்ம அத்தஹியாத்து ஓதுறோம் இல்லையா, அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வ தய்யிபாத்துன்ற அந்த இதை நம்ம வந்து ஓதணும் இன்ஷா அல்லாஹ். தொழுகையோட நடுவுல அமர்ந்து அமைதியாக அமரு, உமது இடது தொடையை விரித்து வைத்து அதன் மீது அமரு, பிறகு தஷஹது ஓது, அதாவது அத்தையாத்து ஓது அப்படின்றத சொல்லி கொடுக்குறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளுக்கு கூறியிருக்கிறது, ஃபகால இதா கஅத்தும் ஃபி குல்லி ரக்அத்தைனி ஃபகூலு தஹிய்யாத்துல் லில்லாஹி. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொரு ரெண்டு ரக்காயத்துகளுக்கு இடையில அமர்ந்தீங்க அப்படின்னா அத்தஹியாத்து கூறுங்கள் அப்படின்றது. அல்ஹம்துலில்லாஹ், தொழுகையோட வாஜிபு எல்லாமே பார்த்துட்டோம். இப்ப தொழுகையோட சுன்னத்துக்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தொழுகையில நம் பேண வேண்டிய அனைத்தையுமே நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல்லா நம்மளுக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்காங்களோ அதன்படி நடக்கிறது தான் நம்மளுக்கு சுன்னத்தா இருக்கு. இவற்றை பேணி தொழுகையை நிறைவேற்றி வந்து வந்து நம்மளுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. இவற்றில் ஏதாவது ஒண்ணை வந்து அலட்சியமா செய்யறது வந்து பாவம். தவறுதலா இவற்றில் ஏதாவது ஒண்ணை விட்டுட்டோம் அப்படின்னா குற்றம் ஏற்படாது. அதற்காக என்ன பண்ணிக்கலாம், சஜிதா சஹவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது தவறுதலா ஏதாவது ஒண்ணை விட்டுட்டோம்னா நம்ம வேண்டுமென்றே விடக்கூடாது. வேணுமென்றே விடுறது வந்து அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கான், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடப்போம் இன்ஷா அல்லாஹ். தொழுகையோட சுன்னத்துக்கள் வந்து ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து சொல் சார்ந்த சுன்னத்துக்களாகவும் செயல் சார்ந்த சுன்னத்துக்களாகவும் பிரிக்கிறாங்க. சொல் சார்ந்த சுன்னத்துக்கள் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஒன்னு வந்து தக்பீர் தஹ்ரீமா கூறிய உடனே ஓதப்படுகின்ற Dua இஸ்திஃப் Fithath ஓகேவா, தொடக்க பிரார்த்தனைகள் முத வந்து இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கணும். ரெண்டாவது அவுது பில்லாஹி கூறுறது, மூணாவது பிஸ்மில்லாஹி கூறுவது, நான்காவது ஆமீன் கூறுவது, ஐந்தாவது துணை சூரா ஓதுவது, ஆறாவது ருக்கு மற்றும் சுஜூதுல ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தஸ்பீஹ் ஓதுவது, ஏழாவது சலாம் கூறுவதற்கு முன்பாக Dua கேட்பது. இது எல்லாமே என்னதுன்னா சொல் சார்ந்த சுன்னத்துக்கள். இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம செஞ்சுட்டு தான் வந்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் தெரியாதவங்க இதை தெரிஞ்சு கொள்ளுங்க. செயல் சார்ந்த சுன்னத்துக்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தக்பீர் தஹ்ரீமா அப்படின்னு கூறும்போது மற்ற கூறும்போதும் மற்ற தக்பீர்கள் கூறும்போதும் ருக்குல இருந்து எழும்போதும் ரெண்டாவது ரக்காயத்துல இருந்து எழும்போதும் ரெண்டு கைகளையுமே புஜங்கள் வரைக்கும் அல்லது காதுகளோட சோனை வரைக்கும் உயர்த்துறது சுன்னத்தாகும் இன்ஷா அல்லாஹ். அதாவது நீங்க தக்பீருல் தஹ்ரீமா எத்தனை முறை நீங்க கூறுனாலும் என்ன பண்ணணும், தக்பீருல் தஹ்ரீமாவும் மற்ற தக்பீர்களும் கூறும்போது என்ன பண்ணணும்னா உங்களுடைய இரு கைகளையும் புஜங்கள் வரைக்கும் அல்லது காதுகளோட சோனை வரைக்கும் உயர்த்துறது வந்து சுன்னத்தாகும். ரெண்டாவது, நிலையில இருக்கும் போதே வலது கையா இடது கையின் மீது வைத்து ரெண்டு கைகளையுமே நெஞ்சின் மேல வைக்கிறது வந்து சுன்னத்தா இருக்கு. மூன்றாவது, நிலையில நிற்கும் போது சுஜூதோட இடத்துல வந்து நீங்க உங்க பார்வைய, உங்களோட கண், இரண்டு கண்ணோட பார்வையுமே நீங்க எந்த இடத்துல சுஜூது செய்ய போறீங்களோ அந்த இடத்துல உங்க பார்வை இன்ஷா அல்லாஹ் வைக்கிறது சுன்னத்தா இருக்கு. நான்காவது, நிலையில நிற்கும் போது ரெண்டு பாதங்களுக்கு இடையில ஆஹ் கொஞ்சம் விரிச்சு வைக்கணும். காலை வந்து ரெண்டு பாதங்களுக்கு இடையில என்ன பண்ணணும் இன்ஷா அல்லாஹ் விரிச்சு வைக்கணும். இது சுன்னத்தா இருக்கு. அஞ்சாவது, ருக்குல இருக்கும்போது ரெண்டு கைகளால முற்றி கைகளை முட்டியில இருக்க, நம்ம முட்டி பிடிக்கிறோம் இல்லையா ருக்கு போகும்போது, அப்ப அந்த முட்டியில வைக்கிற அந்த கைகளோட விரலை வந்து விரிச்சு வைக்கிறதும், முதுக நீட்டி வைக்கிறதும், தலையை உயர்த்தாமலும் சா தாழ்த்தாமலும் முதுகுக்கு சமமா வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸ் எடுத்து நீங்க உங்க முதுகு மேல வச்சீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஆஹ் கரெக்டான சமமா நீங்க இருந்தீங்கன்னா தான் அந்த கிளாஸ் என்ன பண்ணாது, நீங்க நிமிர்ந்து இருந்தீங்கன்னா அது விழுந்துரும், ரொம்ப குனிஞ்சிருந்தீங்கன்னாலும் அது விழுந்துரும். ஸோ வந்து ரொம்ப சமமான பகுதியில இன்ஷா அல்லாஹ் நீங்க இருக்கணும். சொல் சல் சார்ந்த சுன்னாக்கள் வந்து பல இருக்கு. அதை வந்து நம்ம நிறைய Hadhees நூல்களையும் நீங்க ஆராய்ச்சி பண்ணி படிச்சு கொள்ளலாம். இப்ப தொழுகையை முறிக்கக்கூடிய செயல்கள்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த இப்ப பார்க்கக்கூடிய செயல்கள் எல்லாமே தொழுகையை முறிச்சு விடக்கூடிய செயல்களா இருக்கு. ஸோ ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உழு தொழுகையோட நிபந்தனையா இருக்கின்ற காரணத்தினால உழுவை என்னென்னலாம் முறிக்குதோ அது எல்லாமே தொழுகையும் வந்து முறிச்சிடுது. ஆஹ் நம்ம வந்து மலஜலம் கழிக்கிறது, காத்து பிரிகிறது மற்றும் இந்த உதுவை வந்து முறிக்கிற விஷயங்கள்லாம் என்ன இருக்கோ அது எல்லாமே தொழுகையும் வந்து முறிச்சிடும். ஸோ வந்து உழுவை வந்து நீங்க சரியான முறையில இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளணும். ரெண்டாவது, சப்தம் மறுபடி சிரிக்கிறது. அதாவது ஒரு வெடிப்பு சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி கக்க பக்க அப்படின்னு சிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிரிக்கிறது. இந்த சிரிப்பு எல்லாமே தொழுகையை வந்து முறிச்சிடும் அப்படின்றது எல்லா அறிஞர்களுமே ஒருமித்த கருத்து தான் கொண்டிருக்காங்க.
நீங்க நிற்கும் போது யார் முன்னாடி நிக்கிறோம், ஒரு எஜமான் முன்னாடி, நம்மளை படைச்ச யார் ரப்பு முன்னாடி நிக்கிறோம், அந்த உள்ளுணர்வோடு இன்ஷா அல்லாஹ் தொழுகணும். இந்த வகையான ஆஹ் சிரிப்புமே என்னது, ஒரு வகையில நம்ம பேசுறதுதான். ஒரு வெடிச்சிரிப்போ இல்லது ஒரு சின்ன அந்த சிரிப்பு எல்லாமே வந்து என்னதான் ஒரு வீண் செயல், ஒரு வீண் விளையாட்டு. தொழுகையோட மதிப்பை வந்து அதை வந்து குறைக்குது. ஸோ வந்து சப்தமின்றி புன்முறுவலா சிரிக்கிறது அப்படின்றது தொழுகையை முறிக்காது அப்படின்னு அறிஞர்கள் வந்து என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. அறிஞர்கள் பலர் கூறுறாங்க அப்படின்னா இமாம் இப்னுல் முன்திர் அவங்க வந்து கூறுறாங்க. ஆனா நீங்க வெடிப்பு சத்தமாவோ ரொம்ப தொடர்ந்து நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இந்த செயல்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து தொழுகையை முறிச்சிடும் அப்படின்றதுல ஆஹ் சொல்றாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா தொழுகையை சீர் செய்வதோட நோக்கமின்றி வேணுமென்றே பேசுவது, ஏதாவது ஒண்ணு சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது. உம் ஆஹ் சைது இப்னு அர்ஹம் என்ன கூறுறாங்க அப்படின்னா, ரசூல்லா கூட நாங்க நிச்சயமா தொழுது தொழுகையில பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த காலத்துல. அப்ப எங்கள்ல ஒருவர் வந்து தனக்கு அருகில உள்ளவங்களோட தேவையை பத்தி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இறுதியே அந்த வசனத்தை வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறக்குறான். எல்லா தொழுகைகளையும் குறிப்பாக நடு தொழுகைகளையும் நீங்கள் பேணி காத்து பாதுகாத்து வாருங்கள், அல்லாஹுவிற்கு முன்பு பணிந்தவர்களாக நில்லுங்கள் அப்படின்னு அந்த வசனம் இறங்கிய போது யாருமே அதுக்கப்புறம் வந்து பேசாம அமைதியா இருக்கும்படிக்கு ஏவப்பட்டிருக்காங்களாமா. இந்த சட்டத்தை வந்து அறியாம அல்லது மறந்து பேசிட்டாங்க அப்படின்னா அவங்களோட தொழுகை முறியாது. ஆனா கண்டிப்பா சட்டங்களை படிக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாய கடமையாகவே இருக்கு. நான்காவது, பருவ வயது அடைஞ்ச ஒரு பெண் வந்து அல்லது கழுதை, கருப்பு நாய் தொழுபவருக்கு முன்னால சென்றாங்க அப்படின்னா அவங்களோட சுது சுஜூது செய்கின்ற இடத்துல வந்து கடந்து சென்றாங்க அப்படின்னா தொழுகை வந்து முறிஞ்சிடும். அதாவது கழுதையோ கருப்பு நாயோ இல்ல பருவமடைஞ்ச பெண்ணோ பொதுவாகவே தொழுகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாது, யாருமே போகக்கூடாது, நடந்து கூட செல்லக்கூடாது. சரிங்களா? அது வந்து ரசூல்லாவே நீங்க அந்த தொழுகையோட அந்த கிராஸ் நீங்க பண்ணும்போது ஆஹ் அதோட பாதிப்புகளை அறிஞ்சிங்க அப்படின்னா நாற்பது நாள் நாற்பது வருஷம் கூட நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு நம்ம இருப்போமா. ஸோ வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுமே தொழுகும் பொழுது நம்மளுக்கு முன்னாடி சுஜூது செய்யற இடத்த விட்டுட்டு அதுக்கு ஒரு ரெண்டு அடிக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மறைப்பு, ஒரு ம ஏதாவது ஒரு போர்டு மாதிரியோ இல்லை ஒரு பேக்கோ ஒரு சேரோ வச்சு நீங்க தொழுகலாம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த மாதிரி சட்டம் வரும்போது இந்த கழுதைகள், பெண்கள், கருப்பு நாய்கள் இவங்கெல்லாம் தொழுகிறதுக்கு முன்னாடி செஞ்சா முறிஞ்சிடும் அப்படின்னு சட்டம் வந்தப்ப அப்துல்லா இப்னு அசாமித் என்ற நபித்தோழர் வந்து அபுதர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் கேக்குறாங்க, சிவப்பு நாய்க்கும் இன்னும் மஞ்சள் நாய்க்கும் கருப்பு நாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா. அதுக்கு அப்து அபு தர் ரலியல்லாஹு அவங்க கூறுறாங்க, இதை பத்தி நானும் ரசூலுல்லா கிட்ட கேட்டேன். அப்ப ரசூலுல்லா என்ன சொன்னாங்க, கருப்பு நாய் வந்து ஷைத்தான் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒட்டக பெட்டியில கடைசியில இருக்கின்ற கட்டை ஏறக்குறைய ஒரு முழம் அல்லது கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
அப்படின்றத கூறியிருக்காங்க. அஞ்சாவது விஷயம் பாத்தீங்கன்னா, வேண்டுமென்றே மறைவிடங்களை விட்டு ஆடையை வந்து அகற்றுறது வந்து தொழுகையை வந்து முறிச்சிடும். நம்ம வந்து கரெக்டா நம்மளோட அவுரா எல்லாம் மறைச்சிருக்கான்றதை கம்பல்சரி பார்க்கணும். ஏதாவது வேணும்னே நம்ம வந்து அந்த மறைவிடங்களை வந்து விடுறோம் அப்படின்ற பட்சத்துல தொழுகையை வந்து அது முறிச்சிடும். ஆறாவது, கிப்லாவோட திசையை வந்து விட்டு முற்றிலுமா நீங்க வேறு திசையை திருப்பி நின்றீங்கனாலும் உங்கள் தொழுகை வந்து முறிஞ்சிடும். எட்டு ஏழாவது, தொழுவோரோட உடல் அல்லது ஆடையில ஏதாவது அசுத்தம் ஒட்டி கொண்டிருந்து அந்த அசுத்தத்தை வந்து அவங்க வந்து அந்த அசுத்தம் ஒட்டியவுடன் அவங்க நீக்கிட்டாங்க அப்படின்னா தொழுக முடியாது. ஆனா அசுத்தம் ஒட்டியதை வந்து அவங்க அறியவே இல்லைனாலும் தொழுக முடியாது. அசுத்தம் ஒட்டியிருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் அலட்சிய போக அதை விட்டுட்டு தொழுகுதாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தொழுகை வந்து முறிஞ்சிடும் அப்படின்றத சொல்றாங்க. எட்டாவது, தொழுகையோட ருக்குன்கள்ல ஒன்று அல்லது அது ஷர்த்துகள்ல ஒன்றை எந்தவித காரணமுமே இல்லாம வேண்டுமென்றே விடுறது தொழுகையை வீணாக்கிடும். ஏற்கனவே நம்ம தொழுகையோட ருக்குன்கள் ஷர்த்துக்களை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இன்ஷா அல்லாஹ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது விஷயம், தொழுகை இல்லாத வேறு செயல்களை வேணுமென்னே அதிக அதிகமா தொழுகையில செய்தா அது வந்து தொழுகை வீணாகிடும். ஏ உதாரணமா பாத்தீங்கன்னா சாப்பிடுறது, குடிக்கிறது, இதெல்லாம் வந்து கம்பல்சரி பண்ணக்கூடாது. இது சும்மா நீங்க இதே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க தொழுகை முறியதான் செய்யும். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். தகுந்த காரணம் இல்லாம சாஞ்சு தொழுகிறது இதெல்லாமே தொழுகையே என்ன பண்ணிரும், பாழாக்கிடும். செயல் சார்ந்த ஒரு ருக்குனை வேணுமென்னு அதிகமா செய்யறது, ஒரு ருக்குன்னா அது என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டா இது பண்ணணும். மூணு முறை தான்னா அதை மூணு முறை தான் நீங்க செய்யணும். அதுக்கு அதிகப்படியா நீங்க செஞ்சாலும் அது வந்து தொழுகையை முறிச்சிடும். பன்னெண்டாவது, ருக்குன்கள்ல வரிசையை மாற்றி மாற்றி நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலும் முறிஞ்சிரும். இப்ப சுஜூது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ருக்கு பண்றது சரியா இருக்குமா? ரசூல்லா ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அதை தான் ஃபாலோ பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பதிமூணு, தொழுகையை முழுமையா முடிக்கிறதுக்கு முன்னாடி வேணும்னே சலாம் கொடுக்கறதும் தொழுகையை வந்து முறிச்சிடும். பதினான்கு வந்து தொழுகையோட ஃபாத்திகா சூராவுடைய அர்த்தம் மாறும்படிக்கு வேணுமென்றே ஓதுறது. அதுக்காக தான் Thajweed முறைப்படி இன்ஷா அல்லாஹ் குரானை கத்துக்கணும். நம்மளோட சேனல்லையே Thajweed முறைப்படி எப்படி குரானை கத்துக்கிறது அப்படின்றது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thajweed நீங்க வந்து தனிப்பட்ட முறையில படிக்கணும் அப்படின்னீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இன்ஷா அல்லாஹ் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினஞ்சாவது, தொழுகையை முறிச்சு விடலாமா, அதாவது முறித்துடலாமா அப்படின்னு நீங்க தடுமாறுறீங்க, அந்த எண்ணம் தோன்றுறது, இது எல்லாமே தொழுகையை முறிச்சிடும். ஏன்னா எண்ணங்கள் எல்லாமே என்னது, செயல்கள் எல்லாமே எண்ணத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் தொழுக போறேன் நியத்து வச்சீங்கன்னா அந்த தொழுகை வந்து நீங்க தொழுத அங்கீகரிக்கப்படும். நான் எதுக்கு தொழுகணும், நான் தொழுகலாமா இல்ல வேண்டாமா, இல்ல தொழுகை நான் விடுறேன் அப்படின்னா கண்டிப்பா அது என்ன பண்ணும், உங்களோட அமலை வந்து அழிக்க தான் செய்யும்.
தொழுகையில வெறுக்கப்பட்ட செயல்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். மார்க்கத்துல சட்டத்துறையில வெறுக்கப்பட்ட செயல் வந்து ஒரு செயலை விட்டு தடுக்கப்பட்டிருக்கும். இதை செஞ்சா வந்து தண்டனை உண்டு அப்படின்றத நம்மளுக்கு வந்து அச்சுறுத்தப்பட்டிருக்காது. இதனோட சட்டம் என்னன்னா, யார் வந்து இதை அல்லாஹ்விற்காக விடுறாங்களோ அவருக்கு வந்து அல்லாஹ்விடத்துல வந்து நற்கூலி கிடைக்கும். ஒருத்தர் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவருக்குடைய தண்டனை இல்லை. தேவையான சமயத்துல இந்த வகையான செயல்களை செய்வது வந்து ஆகமானது. வெறுக்கப்பட்ட செயல்கள்லாம் என்னென்ன அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நான்கு ரக்காயத்துக்கள்ல முதல் ரெண்டு ரக்காயத்துக்களை ஃபாத்திகா சூறாவை மட்டும் ஓதிட்டு துணை சூறாவை ஓதாம இருக்கிறது. நம்மளுக்கு தெரியும், கண்டிப்பா ஃபாத்திகா சூரியா ஓதி ஃபாத்திகா சூறா ஓதிட்டு ஒரு துணை சூறா ஓதணும்னு. அப்ப சோ வேணுமென்னே அதை ஓதாம இருக்கிறது என்னது, அந்த தொழுகைய தொழுகையில வெறுக்கப்பட்ட செயலாவே இருக்கு. ரெண்டாவது, ஒரே ரக்காயத்துல ரெண்டு முறை அல்லது பல முறைக்கு ஃபாத்திகா சூறாவை ஓதுறது, இதுவும் வந்து வெறுக்கப்பட்ட செயலா இருக்கு. மூன்றாவது, தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் திரும்பி பாக்குறது. பொதுவா தொழுகையில நின்றுட்டோம் அப்படின்னா திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. வேணுமனே திரும்பி பார்க்கறது, இல்லை யாராவது கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு திரும்பி பார்க்கறது, இது எல்லாமே கம்பல்சரி என்னது வெறுக்கப்படக்கூடிய ஒரு செயலாவே இருக்கு. நான்காவது, தொழுகையில வந்து கண்ணை மூடிக்கிறது. அதாவது சிலை வணங்கிகள், நெருப்பு வணங்கிகள் தான் என்ன பண்ணுவாங்க, உம் காஃபியர் தான் என்ன பண்ணுவாங்க, கண் மூடி நின்று சாமி கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம வந்து முக்மீன் யாரு, கண்ணை திறந்துதான் உங்களோட பிரார்த்தனை வந்து நீங்க செய்யணும். வழிபாடு வந்து அப்படிதான் இருக்கணும். நாம் நமது வழிபாடுகளை வந்து இவர்களுக்கு ஒப்பாக செய்யறதுலதான் நம்மளுக்கு ரசூல்லா வந்து நம்மளை தடுக்க தடுக்கப்பட் தடுக்கப்பட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம கண்ணை வந்து திறந்து வச்சுதான் தொழுகைகளை தொழுகணும். அஞ்சாவது, சுஜூதுடைய நிலையில இருக்கும்போது ரெண்டு குடங்கை கைகளையும் தரையில் விரித்து தரையோடு ஒட்டி வைக்கிறது. தரையில வந்து கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, ஒட்டி வந்து விரிச்சு வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா நாய் வந்து அப்படித்தானே படுக்கும். நீங்க நாயோட பொசிஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு கையையும் இப்படி என்ன பண்ணும், முன்னாடி அப்படியே தரையோட ஒட்டி வச்சு தானே படுக்கும். சோ தொழுகிறவர் வந்து தனது கை அந்த குடங்கைகளை வந்து உடலை விட்டு கொஞ்சம் சற்று அந்த அந்த தரையை விட்டு சற்று உயர்த்தி தான் என்ன பண்ணணும், பூமியை விட்டு உயர்த்தி தான் வைக்கணும். மிருகங்கள் செய்யறதை போன்று நம்ம செய்யக்கூடாது. ஆறாவது, தொழுகையில வீணான செயல்கள்ல வந்து அதிகமா ஈடுபடக்கூடாது. தொழுகையில நம்ம வந்து உள்ளச்சம் இருக்கணும். தொழுகையில பேண வேண்டிய உள்ளச்சத்திற்கு இது வந்து முரணா இருக்கிறதுனால இதுலயும் நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, தொழுகை வந்து வீணாகுது. ஏழாவது, தொழும்போது ஒரு கைய ரெண்டு கைய வந்து இந்த இடுப்புல வச்சுக்கிட்டுலாம் நம்ம தொழுகக்கூடாது. இது வந்து யாரோட செயலா இருக்கு, யூதர்களோட செயல்முறையா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதுல நம்ம கவனம் செலுத்தணும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மனிதர் வந்து இடுப்புல கை கட்டியவராக தொழுவதை தடுத்தார்கள். அப்ப தனது கையை வந்து இடுப்புல வைப்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு வந்து வெறுப்பவர்களாகவே இருந்திருக்காங்க.
இன்னும் வந்து யூதர்கள் தான் இவ்வாறு செய்வாங்க அப்படின்றத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து குறிப்பிடுறாங்க. எட்டாவது, புஜங்களின் மீது வந்து ஆடையை வந்து தொங்க விட்டவராகவோ இல்ல வாய் பொத்தியவராக தொழுகிறதோ கூடாது. நீங்க சூரா ஓதும் போதே நீங்க ரொம்ப ஸ்பீடா ஓதணும் அப்படின்றது இல்ல, வாய் வந்து ஆனா கண்டிப்பான முறையில அசைஞ்சுதான் நீங்க தொழுகணும். நீங்க சூரா ஓதும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதும் போதே உங்களோட அந்த வாய் வந்து நீங்க உள்ளுக்குள்ள சூறாவை ஓதிக்கிட்டாலும் வாய் வந்து அசைஞ்ச வண்ணமா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். இதுல கவனம் செலுத்துங்க. ஒன்பதாவது, தொழுகையில எந்த ஒரு செயலையுமே இமாம் செய்வதற்கு முன்னதாகவே செய்யறது, இதுவும் வந்து வெறுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறுறாங்க, ஒருத்தர் தனது தலையை இமாமுக்கு முன்பா உயர்த்தும் போது அல்லாஹ் தஆலா வந்து அவரோட தலையை கழுதையோட தலை அல்லது அவரோட உருவத்தை வந்து கழுதையோட உருவமா மாற்றிடுவான் அப்படின்றத நீங்க பயப்பட வேண்டாமா அப்படின்றத ரசூலுல்லாஹ் நம்மளை பார்த்து கேக்குறாங்க. பத்தாவது, விரல்களை வந்து பிணைத்து வைக்கிறது. உங்கள ஒருத்தர் வந்து ரொம்ப அழகா உது செய்யறாரு, அழகு முறையில வந்து உது செய்யறாரு, மஸ்ஜிதை நோக்கி வர்றாரு, தனது விரல்களை வந்து என்ன பண்ண வேண்டாம், பிணைக்க வேண்டாம், அவர் வந்து இன்னும் தொழுகையில தான் இருக்காரு அப்படின்றத ரசூல்லா வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. தொழுகையில இருக்கும் போதும் அல்லது தொழுகைக்காக இவ்வாறு எதிர்பார்த்திருக்கும் போதும் இவ்வாறு இந்த கையை வந்து இப்படி பிணைச்சிக்கிறது, விரல்களை வந்து இப்படி பிணைத்து ஆஹ் இது பண்றது எல்லாமே தடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. பதினொன்னு, முடியையும் ஆடையும் சுருட்டி கொண்டு தொழுவது. இப்படி நல்லா சுருட்டி வச்சுக்கிட்டு தொழுகக்கூடாது. ஏழு எலும்புகள் மீது ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். ஏழு எலும்புகள் மீது நான் சஜிதா செய்யும்படியும் தனது ஆடையையும் தனது முடியையும் சுருட்டி கொண்டு தொழுவ வேண்டாம் அப்படின்றத Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பணிக்கப்பட்டிருக்காங்க. பன்னெண்டு பதிமூணு பாத்தீங்கன்னா, உணவு வந்து தனக்கு முன்னால இருக்கும்போது, ஒரு உணவு வந்து ரெடி ஆயிடுச்சு, சமைச்சு முன்னாடி இருக்கு, அந்த உணவை வந்து தொழுதுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நீங்க பண்ணீங்கன்னா அதுவுமே வந்து என்னது வெறுக்கக்கூடிய ஒரு செயல். தொழுகைக்கு தொழுக போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி உணவு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், உணவை சாப்பிட்டுட்டு தான் தொழுக செல்லணும். அதே மாதிரி மழை ஜலம் அதை கழிக்கிற வேண்டிய விஷயத்த வந்து அடக்கிக்கிட்டு தொழுகிறது. நம்ம தொழுது முடிச்சுட்டு வந்து மலம் கழிச்சுக்கலாம், ஜலம் கழிச்சுக்கலாம் அப்படின்றத நீங்க அடக்கி வச்சு தொழுகிறதும் வந்து என்னது வெறுக்கக்கூடிய செயல்களா இருக்கு. தொழுகும் போது பதினாலாவது விஷயம் வந்து தொழுகும் போது வானத்தை நோக்கி பார்வையை உயர்த்துறது. வானத்தை நோக்கி பார்வையை உயர்த்துறது யாரு? அது நம்ம முக்மீன் பண்ண மாட்டோம். ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க, தொழுகையில நாங்கள் பார்வைகளை வந்து வானத்தை பார்க்க உயர்த்துகின்ற மக்களோட செயல்களை விட்டு விலகி விடட்டும். என்னது அவங்களோட பார்வைகள் வந்து அவர்களுக்கு மீண்டும் வராது, அப்படியே சொருகி போயிரும் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் நம்மளோட தொழுகக்கூடிய விஷயத்துல. நம்ம அஞ்சு வக்து கரெக்டா தொழுதுடுறோம் அப்படின்றதுல நம்ம ரொம்ப அலட்சியமா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே இன்ஷா அல்லாஹ் கத்துக்கிட்டு ஆஹ் ரசூல்லா நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு, குரான்ல அல்லாஹ் தாலா நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கா, அதனப்படி நம்ம வந்து தொழுகையை வந்து சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரஹ்மான் தரட்டும்னு Dua செய்றேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் Dua செய்யுங்க. நீங்க கத்துக்கிட்டு இந்த வீடியோவை பயனுள்ள வகையில இருக்கிறதுக்கு ஜதக்கத்துல் ஜாரியாவுடைய நன்மையை பெறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிந்த உறவுகளுக்கு ஷேர் பண்ணுவோம். அவர்கள் இதை பார்த்து கொண்டு தன்னுடைய தொழுகையை வந்து தவறுதலா தொழுதுகிட்டு இருந்திருக்க, இனிமே இன்ஷா அல்லாஹ் சரியா தொழுவேன் அப்படின்ற பட்சத்துல அவங்க முடிவெடுத்து தொழுக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்க செய்யற ஒவ்வொரு அமலுக்கும் அந்த தொழுகையோட அமலுக்கும் அல்லாஹ் தாலா நம்மளுக்கும் கூலி வழங்காமல் இருக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தை கூலியை எதிர்பார்த்தவராக, நம்மளுடைய நல்ல அமல்களை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவராக இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை நாமும் பிறருக்கும் ஷேர் செய்து அவங்களுக்கும் தொழுகையோட முறையை சொல்லிக் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்று நிறைய மார்க்க சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்மளோட சேனலை ஆதரவு தெரிவிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.